ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன லஞ்சுனா, இன்னைக்கு பசலைக்கீரை தான் கடைய போகிறேன். அது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால பசலைக்கீரை கடைஞ்சிட்டு அது மட்டும் இல்லாமல் கொஞ்சோண்டு சவுச்சவு போட்டு சாம்பாரும் பீட்ரூட் தொட்டுக்கு தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம பசலைக்கீரை தான் கடைய போகிறோம். நான் பாருங்கள் நல்லா கழுவி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து அதில் வந்து ஒரு குட்டி தக்காளி, ஒரு 4 தக்காளி, 10 பல் பூண்டு, ஒரு 5 மிளகா, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி. இப்போ இது கூட நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். பாருங்க வச்சுட்டேன். இப்போ வந்து அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு கொதி வரட்டும், நல்லா வேகட்டும். பாருங்க நல்லா வெந்துருச்சு. நல்லா ரவுண்டு தண்ணி தான் ஊற்றணும். எவ்வளோ தண்ணி வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம கடைஞ்சிக்கலாம். பாருங்க பசலைக்கீரை இது நம்ம இப்போ வந்து சட்டிக்கு மாற்றியாச்சு. இப்போ இதை வந்து நல்லா கடைஞ்சிக்கலாம். நம்ம இப்போ கீரைக்கு வந்து தாளித்து கொட்ட போகிறோம். அதுக்கு வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. அது ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு பட்டை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். இதை நல்லா அது கூட கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுப்போம். நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க கீரைக்கு நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ இதை எடுத்து கீரைக்கு மாற்றிடுவோம். பாருங்கள் சாம்பாருக்கு தேவையான ஒரு 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, ஒரு சவுச்சவ் அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ சாம்பார் வச்சிடலாம். இன்றைக்கி நம்ம சாம்பார் தான் வைக்க போகிறோம். வந்து சவுச்சவ் போட்டு சாம்பார் வைக்கிறேன். அதுக்கு ஒரு 50 கிராம் பருப்பு எடுத்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து பருப்பு வேக போட்டுக்கலாம். அதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இப்போ இதை வந்து வேக வச்சுக்கலாம் ஒரு 10 நிமிஷம். அடுப்பில் வச்சேன். இப்போ ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். பாருங்க நல்லா 10 நிமிஷம் நம்ம வந்து வேக வச்சோம். பருப்பு நல்லா வெந்துருச்சு. சாம்பார் வச்சுக்கலாம். நம்ம வந்து இப்போ பருப்பு வச்ச பாத்திரத்திலே வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சின்ன ஜீரகம் சேர்த்துக்கலாம். 2 பட்டை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெட்டி வச்சு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்குது. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுப்போம். நல்லா வதக்கிக்கலாம். அது கூட தக்காளி சேர்த்துக்குவோம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கும் போதே நம்ம வந்து சவுசவையும் சேர்த்துக்கலாம். சவுசவ் போட்டு நல்லா வதங்கட்டும். அதனால வெங்காயம், தக்காளி, காய் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. அது கூட நம்ம வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். அது கூட நான் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அது கூட இன்னும் கொஞ்சம் குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். வீட்டில் குழம்பு மிளகாத்தூள் அது ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துப்போம். அதை நல்லா கிண்டி விட்டு ஒரு கொதி வரட்டும். நம்ம நிறைய தண்ணி சேர்க்கல, கொஞ்சம் தான் சேர்த்தோம். நல்லா ஒரே ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சு கரைச்சி எடுத்தோம், அதை ஊற்றிக்கலாம். பாருங்கள், சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம அப்போ வதக்கும் போது போட்ட உப்பு தான். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, நான் இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டு சாம்பாரை ஒரு கிண்டி கிண்டி நல்லா காயும் வெந்துருச்சு. சாம்பார் சூப்பராக இருக்குது. சவு சவு போட்டு சாம்பார் வச்சேன். இப்போ இதை இறக்கிடலாம். சவு சவு போட்டு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நீங்கள் சாம்பாருக்கும் கீரைக்கும் தொட்டுக்கு வந்து நான் பீட்ரூட் தான் செய்ய போகிறேன். பீட்ரூட் நல்லா செத்தி வச்சுருக்கிறேன். இப்போ பீட்ரூட் செஞ்சிடலாம். பாருங்கள், நம்ம வந்து கீரை செஞ்சோம், கீரை தாளித்தோம். அதே மாதிரி நல்லா தாளிச்சிக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியுது. அது கூட கொஞ்சோண்டு கடலப்பருப்பு போட்டுக்கலாம். 2 பட்டை மிளகாய் கிள்ளி வச்சுருக்கலாம், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சோண்டு நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ பீட்ரூட் சேர்த்துக்கலாம்.
பாருங்க, பீட்ரூட் சேர்த்தாச்சு. இப்போ வந்து பீட்ரூட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணி ஊற்ற போகிறதில்ல, பீட்ரூட்டே நல்லா தண்ணி ஊறும். இப்போ நம்ம அதை நல்லா சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா அப்பப்போ கிண்டி விட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து நான் கிண்டி விட்டேன். இப்போ வந்து இதில் நான் தண்ணியே ஊற்றலைங்க. பாருங்கள், நல்லா தண்ணி வருது. இப்போ வந்து இதை நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து வேகட்டும். பாருங்க, பீட்ரூட் நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்து சுண்டி போயிடுச்சு. தண்ணியே இல்லை, நான் தண்ணியே ஊற்றலை. சூப்பராக இருக்குது. பாருங்கள், இது மேலே கொஞ்சோண்டு தேங்காய் பூ திருவி போட்டு இறக்கணும், சூப்பராக இருக்கும். சூப்பரான பீட்ரூட் ரெடி.
இன்னைக்கு நான் செஞ்ச மாதிரியே நீங்களும் பசலைக்கீரை கடையிலும் சவுச்சவு சாம்பாரும் பீட்ரூட் தொட்டுக்கையும் செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க.